அதிகமாய் நேசிக்கின்ற தந்தையை நோக்கி காலை ஜெபம். நான் வாழ்கிறேன், நீங்களும் வாழ்வீர்கள் என்று மொழிந்த அன்பு இறைவா, நலம் நல்கும் விண்ணக தந்தையே, இரக்கமுள்ள இயேசுவே, விடுதலை தரும் ஆவியானவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். உடைந்த உள்ளத்தாரை குணமாக்கும் வல்லமை உள்ளவரே, காயங்களுக்கு கட்டு போடுகிறவரே, நன்றி செலுத்துகின்றோம். பேதுரு மாமியாரின் காய்ச்சலை குணப்படுத்தி உமக்கு பணிவிடை செய்ய அழைத்தவரே, அனைத்து நோயாளர்கள், பிணியாளர்கள், தீய ஆவி பிடித்தவர்கள், அகப்பார்வையற்றவர் யாவர் மேலும் பரிவு கொண்டு சுகப்படுத்தியதை போல இன்றைய நாளிலும் பல்வேறு நோய்கள், பிணிகள், வைரஸ் காய்ச்சல்கள், கொடிய நோய்கள், இருதய நோய்கள், குழந்தையின்மை, திருமணத் தடை, தீய ஆவியினால் பாதிக்கப்பட்டு வீடுகளிலும் மருத்துவமனைகளிலும் மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையிலும் இருக்கும் ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். குடும்பங்களில் அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, சமாதானம் பெருகும்படியாகவும் ஒவ்வொருவரும் உம்மீது நம்பிக்கை கொண்டு வாழவும் உமது பாதம் அமர்ந்து உமது இறை வார்த்தையை கேட்டு நம்பிக்கையோடு தியானித்து அவற்றை கடைபிடித்து குடும்ப ஜெபம், ஜெபமாலை செய்து திருப்பலியில் பங்கேற்று நம்பிக்கையோடு உம்முடைய வார்த்தையை அறிக்கையிட்டு நலத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்று ஜெபிக்கின்றோம். நற்செய்தி அறிவிப்பதில் உள்ள மன நிறைவே அக்கைமாறு. இதை செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்குள்ளது என்பதை உணர்ந்து தமது வாழ் வாழ்வாலும் செயல்களாலும் பிறர் அன்பு இறையன்பு பணிகளில் தம்மை ஈடுபடுத்தி வாழ தேவையான ஞானத்தையும் ஆவியின் வரங்கள் கனிகளையும் கேட்டு தாழ்த்தி தந்து ஜெபிக்கிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆம்.